பெரியோர்களே தாய்மார்களே அன்னைமார்களே அக்காமார்களே தம்பிமார்களே தங்கைமார்களே இன்று இந்த கிராமத்திலே சங்கையா கோவில் திருவிழா உற்சவத்தை முன்னிட்டு இந்த நாடகத்தை வச்சிருக்கிறார்கள் உங்க எல்லாத்துக்கும் எங்களது வணக்கம் வணக்கமே வணக்கமே

நீ உட்காப்ப உனக்கு வந்தா நீ போய் உடங்கு கடைசி மாட்டோம் சரியாத்தா நீங்க இருந்து பாத்துட்டு நான் வீட்டுக்கு போறேன் வர்றாங்களா பாத்து

வாங்க இன்ஸ்பெக்டர் அந்த வள்ளுவா வீட்டை பாத்தீங்களா வீட்டை சோதனை போட்டு பார்த்ததுல நெருப்பு எப்படி பிடிச்சதுன்னே தெரியலீங்க இத சொல்றது தானா இத்தனை பேர் ஜீப் கார்ல வந்தீங்க ஐயா அது வீட்டுக்குள்ள அரிக்கன் லைட் விழுந்து கிடந்தத பார்த்தா காத்தடிச்சு லைட் விழுந்து அந்த நெருப்புல வீடு எரிஞ்சிருக்கணும் சார் நீங்க சொல்ற மாதிரி விபத்தாரம் தான் வீட்டுக்குள்ள ஆள் இருக்கும் போது வெளியே தாப்பா போட்டு ஐசி அப்ப வள்ளுவனையும் அவர் மகனையும் வீட்டுக்குள்ள வச்சு யாரோ பூட்டிருக்கலாம்னு சொல்றீங்க ஆமா சார் இது வரைக்கும் உங்க கிராமத்துல இருந்து எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த விதமான ரிப்போர்ட்டும் வந்ததில்ல இத பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உடனே தெரியப்படுத்துங்க தெரியப்படுத்துறது மட்டும் இல்ல சார் கூடிய சீக்கிரமா அது யாருன்னு கண்டுபிடிச்சு உங்ககிட்ட நான் ஒப்படைக்கிறேன் சார் தேங்க்ஸ் நாங்க வரோம் வாங்க தம்பியும் அந்த அழச்சுகிட்டக்குள்ளே இருக்கிற அவன் எந்த விஷயமா இருந்தாலும் சொல்லுவான் அவனுக்கு நான் ஆறுதல் சொன்னேன் இப்ப எனக்கு யாரு ஆறுதல் சொல்லுவா எல்லாரும் போனதுக்கு இன்னைக்கு சேத்துல கை வச்சாதா நாளைக்கு நாம சோத்துல கை வைக்க முடியும் பாப்பு வாயை எல்லாரும் நடவுக்கு போலாம் சின்ன குயிலே மெல்ல வரும் மயிலே எங்கே ஒண்ணுதான் இல்ல போன காரி என்ன கட்டிக்கணும் என்னடா கதையே வந்திருக்க அப்பா என்ன ஒரே நாள்ல காதலிச்சு வெற்றி அடைஞ்சு உனக்கு என்ன பட்டம் வைக்கலாம் காதல் மன்னன் அதெல்லாம் வச்சாச்சு காதல் இளவரசன் காதல் புயல் உனக்கு பிடிக்கலாம் காதல் சூறாவளி இப்பவெல்லாம் பட்டம் அவங்கவுங்களை கேட்டுதான் வைக்கிறது இந்த பட்டம் எப்படி அடைக்குது இந்த நாட்டுல காசு கொடுக்காம கிடைக்கிற ஒரே ஒரு விஷயம் பட்டம் தானடா என்ன பட்டம் கிட்ட ஒண்ணு பேசிட்டு இருக்கீங்க சின்ன வயசுல நான் விடாத பட்டமா வால் கட்டி விட்டு இருக்கிறேன் கட்டாம விட்டு இப்ப பட்டத்தை பத்தி விளக்கம் கேட்டோம் வாங்க முருக பக்த முத்தம்மா யாரு ஒரு ஏன் புருஷன் தான் கோச்சிட்டு போனாரு திரும்பி வந்து ஒட்டிக்கிட்டாரு ஏன் கோவிச்சிட்டு போனாரு அந்த படனை முருக பழத்துக்கு கோச்சிட்டு போன மாதிரி இவர் சாப்பிட்ட பிறகு சிறுமலை பழம் கட்டாரு குடுக்கல

உன் வாட்டை கேட்காவன் நாங்க என்னைக்கு தாயி நடவு நட்டான் வாதாயே வந்து பாடு எங்க கவலையெல்லாம் மறக்க வைக்கிற பாட்டு உன் கவலையை மறக்க வைக்கும் பூவாயி வந்து பாடு என் அப்பனே முருகா ஞான பண்டிதா எங்க எல்லாத்துக்கும் நல்ல சுகத்தை கொடுப்பா என் பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு வச்சேன் இந்த வீட்டுல சீக்கிரமா ஒரு பாலமுருகன் பிறக்கணும் அதுக்கு நீதான் தான் செய்யணும் அத்தை நாங்க முதலர் போறோம் நீங்க எங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க வேலும் மயிலும் போல கரகமும் காவடியும் போல கந்தனும் சஷ்டையும் போல பழமும் பஞ்சாமிரதமும் போல நீங்க என்னைக்கும் இணை பிரியாம சந்தோஷமா வாழணும் சந்திரமண்டலத்துக்கு போற ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்க எந்திரிடா ஆக வேண்டிய வேலையை கவனி என்னை பெற்றெடுத்த தந்தையே நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் உன்னை பெற்றதுக்கு கவலைப்படாம எப்படி இருக்க முடியும் ஏய் உன்னதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்களே

நீங்க ரெண்டு பேரும் போய் ஒரு ரூம்ல படுத்துக்கீங்க நான் தனியா ரூம்ல படுத்துக்கிட்ட ராமாயணம் படிக்கிறது என்ன செய்ய நீங்க வாங்க சேர்ந்து படுப்போம் சம்பந்தி உங்க கூட படுக்கிறது இல்ல எனக்கு ஆட்சே பண்ண இல்ல நான் வேட்டிய மடிச்சு கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு குறைச்ச விடுவேன் வாங்க யாரு குறைச்ச பிரச்சனை நீங்க பாத்து என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய் சொல்ல மாட்டேன் சொல்லுண்ணா சொல்ல மாட்டேன் சொல்லுண்ணா சொல்ல மாட்டேன்னா சொல்லு

சரசு அந்த கையை கொஞ்சம் நெற்றியா இந்த வலையெல்லாம் எத்தனை பவுன் தேரும் எதுக்கு கேக்குறீங்க ஒரு பத்து பவுன் தேரும் பைத்து நாங்க இருபது முன்னாங்க பன்னெண்டு நானாங்க இருபத்தி நான்கு எதுக்கு புத்து மதிப்பா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் தரும் ஆமா இந்த சைக்கிள் ரெண்டு தொங்குதே எது ஜிமிக்கி அது எவ்வளவு ரெண்டு பவுன் ஆமா இந்த மாலை எவ்வளவு தேரும் ஏழு பவுன் தேரும் இந்த நெக்லஸ் அஞ்சு பவுன் தேரும் உங்க கணக்கு முடிஞ்சு போச்சு ஆமா உங்க ஆத்தா நகை எல்லாம் எவ்வளவு தேரும் இப்ப எதுக்கு இதெல்லாம் கேக்குறீங்க நாங்க எல்லாம் கணக்கு பண்ற பரம்பரை எது கணக்கு புள்ள பரம்பரை உங்க ஆத்தா எவ்வளவு போட்டுருக்காங்க அதே மாதிரி எங்க அப்பா உனக்கு போட வேண்டாம் இது எங்க அப்பாட்ட சொல்லாட்ட உதப்பான் ஐயோ இதை விட்டு வேற ஏதாவது பேசுங்க

நடந்தவை நடந்த வயலாக இருக்கட்டும் இனி நடப்பவை நல்ல வயலாக இருக்கட்டும் ஒரு பெரிய அரசியல் தலைவர் அப்பா இன்னைக்கு ஒரு நாளைக்கு அந்த பண்ண கூடியிருவாரு மறந்துட்டேன்